எல்லாருக்கும் வணக்கம். பாருங்க, நீங்கள் முள்ளங்கி இலையை வந்து ஒரு கூட்டு செய்ய போகிறோங்க. இந்த முள்ளங்கி இலையில வந்து என்ன நன்மை இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடச்சி, இது மார்க்கெட்லேயும் கிடைக்குது. மார்க்கெட்டில் கிடைக்கும்போது சிலது முள்ளங்கி மட்டும்தான் கிடைக்கும், முள்ளங்கி மட்டும்தான் கிடைக்கும். நம்ம முள்ளங்கி இலையோடு சேர்த்து பக்கத்தில் போட்டிருந்தாங்க, விதைச்சிருந்தாங்க. அது முள்ளங்கி இலை மட்டும் பெருசாக கொடுங்கப்பான்னு கேட்டிருந்தேன். இந்த முள்ளங்கி இலை அது பாருங்கள், முள்ளங்கி நிறைய கொடுத்தாங்க. ஓகேங்களா? முள்ளங்கி ஃப்ரெஷ்ஷாக இலை கீரை நமக்கு ஃப்ரெஷ்ஷாக அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த இலையை வந்து ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இதில் என்ன நன்மை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முள்ளங்கியில் பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி இலையில் வந்து அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது, நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த முள்ளங்கி இலையை வச்சு கூட்டு செய்யலாம், கீரை போலவும் கடையலாம், துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம், இன்னும் பல ரெசிபிகளும் செய்யலாம். இந்த தழையை வந்து அப்படியே பச்சை சாப்பிடலாம், அந்த முள்ளங்கி கூட பச்சை சாப்பிடலாம். இதில் நமக்கு மருத்துவ குணம் தேவையான அளவுக்கு இதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த முள்ளங்கியில் ஃபஸ்ட் வந்து மருத்துவ குணம் என்ன இருக்குது அப்படின்றது நம்ம செக் பா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? முள்ளங்கி இலையில் பல மருத்துவ குணங்கள் உள்ள உள்ளது உள்ளன. இவை உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. முள்ளங்கி இலைகளை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் பல்வேறு நன்மைகள் பெறலாம். முள்ளங்கி இலையில் நன்மைகள்: நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். முள்ளங்கி இலையில் வைட்டமின் சி மற்றும் பிற சத்துக்கள் நிறைந்துள் நிறைந்துள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உதவுகிறது. செரிமானத்தை மேம்படுத்தவும் முள்ளங்கி இலைகளின் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமான மண்டலத்தை சீராக இயக்கி செய்ய மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை தீர்க்க உதவுகிறது. சிறுநீரக கற்களை கரைக்கவும் முள்ளங்கி இலை இலைகள் சிறுநீரக கற்களை கரைக்கும் தன்மை கொண்டது. இந்த இரத்த அழுத்தத்தை கட்டுப்படு கட்டுப்படுத்தும் முள்ளங்கி இலை பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. கல்லீரல் பாதுகாக்கும் முள்ளங்கி இலைகள் கல்லீரலை பாதுகாக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. சர் சர்ம ஆரோக்கியத்திற்கு நல்லது. முள்ளங்கி இலைகளில் உள்ள ஆன்டி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பொலிவாக வைத்திருக்க உதவுகிறது. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் முள்ளங்கி இலை சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். இது சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மூட்டு வலியை போக்கும், அதாவது மூட்டு வலி கூட போக்கும்னு சொல்கிறாங்க. முள்ளங்கி இலை இலைகளில் முயற்சி அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இவை மூட்டு வலியை போக்க உதவும். தூக்கமின்மை போக்கும். முள்ளங்கி இலைகளின் இலையில் உள்ள சில பொருட்கள் தூக்கமின்மை போக்க உதவும். முள்ளங்கி இலை சூப் செய்து குடிக்கலாம். ஓகேங்களா? மாமூலாக சூப் எப்படி போடுறோம் அதே போல் நம்ம சூப் செஞ்சு குடிக்கலாம். பொரியல் பொரியல் செய்யலாம், துவையல் செய்யலாம். சாப்பிட்டு வர காட்களில் உள்ள இந்த இலையை நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக சால்ட் போட்டு அப்படியே பச்சையாக சாப்பிட்லாங்க. அவ்வளோ இது பச்சையாகவே சில வந்து நிறைய பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்துறவங்களுக்கு நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கும், அதனால பயன்படுத்துகிறாங்க. சில நம்ம என்ன பண்ணுறாங்க ஊருங்களில் பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி மட்டும் இப்போ எடுப்பாங்க. முள்ளங்கி எடுத்துகிட்டு அந்த இந்த தழையெல்லாம் வந்து அப்படியே கீழே போட்டுருவாங்க. அதோட நன்மைகள் குணங்கள் தெரியாது. ஏன்னா இப்போ முள்ளங்கி பயிர் வைப்பாங்க, ஒரு நாலு மூட்டை அஞ்சு மூட்டை முள்ளங்கி எடுப்பாங்க. அப்போ அந்த தழையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியாது. தழையை மட்டும் கீழே போட்டு இந்த முள்ளங்கி மட்டும் மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இந்த நன்மைகள் வந்து தெரியாது சிலருக்கு. ஓகேங்களா? இது வந்து பல்வேறு நன்மை கொண்டது. ஓகேங்களா? முள்ளங்கி இலை சூப் செய்து சாப்பிடலாம், துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம், பொரியல் செய்யலாம். சாப்பிட்டு இவற்றை சால்ட்டுகளிலும் சேர்த்து சேர்த்து சாப்பிடலாம். ஓகேங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து ஒரு நன்மைகள் நிறைய இருக்குது. சுகருக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? பல மருத்துவ குணம் நிறைந்த இந்த முள்ளங்கி இலையை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். ஓகேங்களா? நம்ம முள்ளங்கி வந்து நெக்ஸ்ட்டு இன்னொரு நாளைக்கு இந்த இந்த முள்ளங்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்னி செய்யலாம், துவையல் செய்யலாம், இன்னும் பல ரெசிபிகளும் செய்யலாம். இதை அப்படியே நம்ம வச்சுட்டு போகிறோம். இந்த இலையை மட்டும் எடுக்க போகிறோம். நீங்கள் இலை வந்து தேவையான அளவுக்கு அதிகமாகவே இலை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே இவ்வளோ இலை இருக்குது, இந்த இதில் இவ்வளோ இருக்குது. மறுபடியும் கொஞ்சம் கவரில் கூட நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து சூப் போடுறதுக்கோ மற்ற ரெசிபி செய்யறதுக்கோ பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இதை க்ளீனாக வந்து இலையை கட் பண்ணிடலாம். இப்போது நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இந்த இலையை பார்க்கும்போது சில வந்து பாலக்கீரை மாதிரியே தெரியும். ஆனால் பாலக்கீரை இல்லைங்க, முள்ளங்கி. ஓகேங்களா? இந்த பழுப்பு வந்து இலையை எடுத்துடலாம். இந்த இலை வந்து சூப்பராக அருமையாக இருக்குது. பாலக்கீரை போலவே பெரிய பெரிய இலையாக இருக்கும். இந்த இலையை நீங்கள் சூப்பரான ஒரு ரெசிபி செய்கிறோம், சாப்பிட்றோம், உடம்பு ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம க்ளீனாக அந்த இலையை கட் பண்ணிடலாம். இப்போ அந்த முள்ளங்கி இலை வந்து நம்ம க்ளீனாக எடுத்துருக்கோம். எடுத்துகிட்டு இந்த இது வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் அகஸ்மாத் மண் இருக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா கழுவிருக்கோம், மண் இருக்க வாய்ப்பு இருக்காது. இருந்தாலும் அதை கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அந்த இலையை பாருங்கள், பொடிசாக உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியும் அந்த அளவுக்கு நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கணும். கூட்டுன்னும் போது பொடியாக எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு கூட்டுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
போல் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி கட் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். நல்லா மண்ணுகள் இருக்கும், ஆனால் சுத்தமாக நம்ம கழுவணும், அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? சுத்தமாக கழுவிட்டோம்னா சூப்பராக அருமையாக இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடலாம் நீங்கள். ஓகேங்களா? கொஞ்சம் வந்து கட் பண்ணிட்டுங்க. இப்போ இதில் உள்ள முள்ளங்கி வந்து க்ளீனாக எடுத்துடலாம். ஏன்னா அது நம்ம வந்து சூப் கூட போட போகிறோம்னு பல ரெசிபிலாம் செய்ய போகிறோம். கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம், கொஞ்சம் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதை எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு முறை இந்த இலையை கழுவிடலாம். இதில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. ஓகேங்களா? இலையை பூரா நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு சூப்பராக நீங்கள் ஒரு ரெசிபி செய்கிறோம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இந்த இலையும் கழுவிட்டு வந்து அப்படியே க்ளீனாக வந்து கட் பண்ணிடலாம். முள்ளங்கி இலை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது முள்ளங்கியுடைய இலை தண்டு எடுத்துருக்கோம். க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். பாருங்க, வெங்காயம் இடித்து வச்சு, பூண்டு இடித்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி தண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். குறைஞ்சி ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது முள்ளங்கியுடைய இலை தண்டு எடுத்துருக்கோம். க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். பாருங்க, வெங்காயம் இடித்து வச்சு, பூண்டு இடித்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி தண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். கடுகு கலப்பு, உப்பு, இது வந்து பச்சை மிளகாய் மட்டும் போட்டால் போதுங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம். நீங்கள் தக்காளி தேவைப்பட்டால் சேர்க்கலாம், நான் தக்காளி சேர்க்கல. தேவைப்பட்டால் தக்காளி தாராளமாக சேர்க்கலாம். ஓகேங்களா? முள்ளங்கி கூட்டு செஞ்சிடலாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சூ சூடாக இருக்குது. கடுகு கலப்பு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். இப்போ பண்ணிச்சிங்க பூண்டு போட்டுடலாம். இந்த பூண்டை போட்டு நல்லா அந்த பூண்டு ஃப்ரை ஆகட்டும். இது வெங்காயம் போட்டாச்சுங்க. அப்புறம் உப்பு போட்டுடலாம். போட்டு இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். மற்ற ஐட்டம்லாம் அப்புறம் சேர்க்கலாம். ஓகேங்களா? காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் காஞ்ச மிளகா வேணாலும் போடலாம், பச்சை மிளகா வேணாலும் போடலாம். ரெண்டில் நீங்கள் எந்த மிளகா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை வேணால் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டிருக்கோம். அடுத்தது வந்து கொத்தமல்லி தண்டு போட்டிருக்கோம். கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். இப்போ இதையும் சேர்த்து ஒன்றா ஃப்ரை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த முள்ளங்கியோட கீரை தண்டெல்லாம் போடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம தண்டை போட்டுடலாம் அதை. ஓகேங்களா? இது வானில் ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா கம்மியாக தான் வந்துடும். அப்படி நல்லா களி கொட்டுங்க. இந்த முள்ளங்கி தண்டு இலையில இவ்வளோ நன்மை இருக்குன்னு நானே நினச்சி பார்க்கலாம். அப்படி ஒரு நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. அதனால அடிக்கடி சாப்பிடுங்க எல்லாருமே. ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா நல்லா கலருங்க. அப்படியே கொஞ்சம் நல்லா பிஸியாக சூடாகட்டும். இந்த சூடாக கொஞ்சம் இலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். வானல் ஃபுல்லாக இருந்து இப்போ வந்து பாதி வானல் ஆகிடுச்சு. சரி, ரெண்டு நிமிஷம் பரவிட்டு கிளீன் பண்ணிட்டு ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்ச பருப்பு போட்டு அதுக்கப்புறம் உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இதே போல் நீங்களும் இந்த கூட்டு வந்து செஞ்சு பாருங்கள். மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ வந்து முள்ளங்கி உள்ளவங்க வீட்டுங்களே வந்து கிடைக்குது. நம்ம விதையை கொண்டு நட்டு வச்சா க்ளீனாக முள்ளங்கி வந்துடுது, எடுத்துக்கலாம். இல்லை பஜாரில் பத்து ரூபா இருபது ரூபா கட்டு கிடைக்குது. சில இடத்துங்கள நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கிலோவும் கிடைக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்யலாம். நிலம் உள்ளவங்க நிலத்துல வச்சு சாப்பிட்லாம். இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக மார்க்கெட்டில் கிடைச்சே கிடைக்குது, எப்போவுமே கம்பல்சரி கிடைக்குது வந்து. ஓகேங்களா? பாருங்க, இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்குங்களா, தண்ணி வந்து ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. இதை நீங்கள் பொரியல் போலவும் செய்யலாம், கூட்டாக கூட செய்யலாம், சட்னி துவையல் கூட செய்யலாம், பல ரெசிபிகள் செய்யலாங்க. எந்த அளவுக்கு செஞ்சு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு எப்பயுமே ஆரோக்கியத்துக்கு குறையே இல்லாமல் நோய் இல்லாத வாழ்வு வாழணும்னா நீங்கள் இந்த முள்ளங்கி முள்ளங்கி தண்டு இதெல்லாம் அடிக்கடி சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. பச்சையாக சாப்பிட்லாம், வேக வச்சு சாப்பிட்லாம், பல ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஓகே, தண்ணி வந்து பத்தாது, கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இவ்வளோ போதும், அதிகமாக தேவையில்லை. சீக்கிரமாக வெந்துடும், வேக வேக லேட்லாம் ஆகாது. நீங்கள் இதை வந்து கூட்டு மாமலாக நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், இல்லை வந்து சாதத்தை கூட போட்டு சாப்பிடலாம், இட்லி தோசை கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? அப்படியே வந்து கொஞ்சம் வேகட்டும். எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. அப்படியே க்ளீனாக மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. வெந்தோடனே எடுத்துடலாம். சூப்பரான ஒரு முள்ளங்கி மருத்துவம் நிறைந்த கூட்டு தான் செய்கிறோம். நீங்கள் இந்த முள்ளங்கி கிடச்சுன்னா கண்டிப்பாக விடாதீங்க. முள்ளங்கி இந்த இலை பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இதையும் சாப்பிட்டு பாருங்க. இதெல்லாம் வெந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு எப்படி டேஸ்ட் உப்பு காரம் பார்த்து மறுபடியும் அரைக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், முள்ளங்கி இலை வந்து சூப்பராக வந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு மட்டும் தான் கம்மியாக இருந்துச்சு, காரம் கரெக்டாகவே இருந்தது. ஓகேங்களா? பச்சை பச்சைன்னு சூப்பராக அருமையான ஒரு மருத்துவம் நிறைந்த முள்ளங்கி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. முள்ளங்கி இலையோட கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பருங்களா?
தக்காளி வந்து சேர்க்கலைங்க, நீங்கள் தக்காளி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இவ்வளோ அங்கே வெந்துருச்சு. உப்பு கம்மியாக வந்து உப்பு மட்டும் போட்டிருக்கோம், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அப்படியே நம்ம ரைஸ் போட்டு சாப்பிட்றதோ இல்லை அப்படியே சாப்பிட்றதோ சாப்பிட்டுக்கலாம். இல்லை மருத்துவ குணங்கள்லாம் சொல்லி என்னென்ன மருத்துவ குண பயன்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இது இதுமாதிரி முள்ளங்கியில் வந்து ஒரு கூட்டு பல recipe சாப்பிடும்போது நமக்கு ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியம் ரொம்ப கிடைக்கும். ஓகே காஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். கூட்டு இதே போல் சூப்பராக செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படிங்க மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஓகே காய்ஸ், முள்ளங்கி இலையோட கூட்டு சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மருத்துவம் நிறைய இருக்குது. முள்ளங்கி கூட்டு சூப்பர் டேஸ்ட்டில் பல ஹெல்த்தி நன்மைகளோட. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செய்திருக்கோம். ஓகே, இது முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி இலையோட கூட்டு அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில் சாப்பிட்லாம். இப்போ முருங்கைக்காய் சாம்பார்.